காவல்துறை என்கவுண்டரில் உயிரிழந்த ரவுடி திருவேங்கடத்தின் உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை நேரான செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன? கோகுல், விவரம் என்ன? கோகுல், பிரேத பரிசோதனை முடிவடை
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்கவுண்டர் கைது செய்யப்பட்டு என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடத்துடைய உடல் தற்பொழுது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவருடைய உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு ஸ்டான்லி மருத்துவமனையில் அவருடைய உடலை மாதாவரம் நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட் தீபா உடல் நேரில் ஆய்வு செய்து விசாரணையெல்லாம் நடத்தி முடித்த பிறகு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இன்று காலை மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில அவருடைய உடலானது, திருவேங்கடத்துடைய உடலானது உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த என்கவுண்டர் சம்பவம் குறித்து சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்தினார். அதன் பின்னர் இந்த என்கவுண்டரில் செய்து அந்த சம்பவத்தின் போது இருந்த காவல் ஆய்வாளர் உட்பட காவல் காவலர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தினார். அதே போல உடலை நேரில் பார்வையிட்டு உடலில் இருக்கக்கூடிய காயங்கள் குறித்தெல்லாம் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நடத்தினார். அதன் பின்னர் நேற்று இரவு ஸ்டான்லி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. இன்று காலை திருவேங்கடத்துடைய உடல் அவருடைய தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. திருவேங்கடத்துடைய உடலானது மூலக்குத்திரத்தில் இருக்கக்கூடிய இடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. தேவப்பிரியன்,
இப்ப பிரேத பரிசோதனை அறிக்கை எப்போது வெளிவரும்? அது இவர் விசாரணையில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம். அதன் அடிப்படையில் விசாரணை என்பது தொடங்க இருக்கு. எப்ப அது தொடர்பான ஆவணங்கள் கிடைக்கப்பெறும்?
நிச்சயமாக இந்த என்கவுண்டர் சம்பவம் தொடர்பாக மேஜிஸ்ட்ரேட்டுடைய விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல சம்பவ இடம் மேஜிஸ்ட்ரேட்டில் காவல் ஆய்வாளர், அந்த என்கவுண்டரில் ஈடுபட்ட காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட காவலர்கள், அதே போல திருவேங்கடத்துடைய தந்தை உட்பட உறவினர்களிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னும் ஓரிரு நாட்கள்ல இந்த பிரேத பரிசோதனையுடைய அறிக்கையும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய முழுமையான விசாரணையும் நிறைவடும் நிறைவடையும். அதன் பின்னர் இந்த என்கவுண்டரில் இருக்கக்கூடிய முழுமையான விவரங்களும் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த கட்டமாக இன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகள் போலீஸ் காவலானது இன்று நிறைவடைய இருக்கிறது. தொடர்ச்சியாக ஐந்தாவது நாள் காவல் விசாரணையில பல்வேறு கேள்விகள் அடிப்படையில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. இந்த கொலை வழக்கில் இருக்கக்கூடிய முக்கிய பின்னணி தகவல் குறித்தும் இந்த விசாரணையில தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவப்பிரியன்.
ஒரு பக்கம் உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.